புதன்கிழமை காலையில் 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் lemon rice payasam கொடுக்குறாங்க. சனி பகவான் பூஜை செஞ்சுட்டு இந்த பாயாசம் லெமன் ரைஸ் கொடுக்குறாங்க. பாயாசமும் super taste, lemon rice super taste, அருமையாக இருக்குது. தேவைப்பட்டவங்க காலைல 7லேருந்து 8 மணிக்கு தான் டைமு. இந்த டைமில் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து பொதுவாகவே பிரசாதம் கொடுக்குறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் ஏதோ ஒரு விசேஷம் அப்படின்னு மாதிரி ஒரு நாள் கொடுத்துட்டு போவாங்க, அவ்வளோதான். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 நாள் கம்பல்சரி கண்டினியூவாக கொடுக்குறாங்க. புதன்கிழமை வந்து lemon rice payasam compulsory கொடுக்குறாங்க. அதே போல் சனிக்கிழமை வந்து சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, புளியோதரை சனிக்கிழமை வந்து காலையில் 7லேருந்து 8 வரைக்கும் தராங்க. அதாவது கம்பல்சரி கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஒரு நாள் மட்டும் இல்லை, கம்பல்சரி சனிக்கிழமை புதன்கிழமை கொடுக்குறாங்க. சார் வேண்டுறவங்க அது வாங்கிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா?